நாளை நடைபெறக்கூடிய டெல்லி அணிக்கு எதிரான போட்டியில் சிஎஸ்கே அணியின் பிளேயிங் 11ல அதிரடியான மாற்றங்கள் இருக்க போவதாக சிஎஸ்கே கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் ஒரு அதிரடியான அப்டேட்டை கொடுத்திருக்காரு. ஸோ மீண்டும் 2023 எந்த காம்பினேஷன் ஓப்பனிங் இருந்துச்சோ அதே காம்பினேஷன் ஓப்பனிங் மீண்டும் அடுத்த போட்டியிலிருந்து கண்டினியூ ஆக போவதாக ஒரு அப்டேட் கொடுத்திருக்காரு. ஸோ இதை தாங்க நம்ம எதிர்பார்த்தோம். என்னடா சென்னை அணி வந்து இந்த பிளேயிங் 11லயும் ஆகட்டும் இந்த பேட்டிங் ஆர்டர்லையும் ஆகட்டும் நிறைய குழப்பங்களை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்களே, இதை எப்படா மாற்றுவாங்க அப்படின்னு எல்லா ரசிகர்களும் எதிர்பார்த்தாங்க. ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு அப்டேட்டு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக கேப்டன் வந்து சொல்லியிருக்காரு. இந்த அப்டேட்டை தான் நாங்கள் எதிர்பார்த்தோம், இதை தாங்க எதிர்பார்த்தோம், சீக்கிரமாக இதை பண்ணுங்க, அடுத்து நமக்கெல்லாம் முக்கியமான மேட்செல்லாம் இருக்குது, டீமை இப்போ ஸ்ட்ராங் பண்ணாதாங்க அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு போட்டியுமே நமக்கு முக்கியமான போட்டியாக இருக்கும் அப்படின்றதுக்காக நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் இப்படி ஒரு முடிவை வந்து எடுத்திருக்காரு. எல்லாருக்கிட்டையுமே கலந்து ஆலோசனை பண்ணிட்டு ஸோ நான் மீண்டும் வந்து களமிறங்க போகிறேன், டெவன் கான்வேவை உள்ளே கொண்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் சொல்லியிருக்காரு. டெவன் கான்வே அவர்கள் சென்னையில் இருந்தப்போ 2 சீசன் ஓப்பனிங்ல வந்து சூப்பராக ஆடிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேருடைய காம்பினேஷன் அவ்வளவு அற்புதமான ஒரு பார்ட்னர்ஷிப்பு, நிறைய மேட்ச் வின் பண்றதுக்கு ஒரு முக்கியமான ரேசனா இருந்துச்சு. ஸோ அதை ஏன் நம்ம ஓடணும், அந்த காம்பினேஷனே கொண்டு வந்தால் செம்மையா இருக்குமே, மற்ற டீமுக்கு எல்லாத்துக்குமே ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் நல்லா இருக்கு, பவர் பிளேல 2 ரேட்டும் நிறைய வச்சிருக்காங்க, நம்ம சிஎஸ்கே மட்டும்தான் ஓப்பனிங்ல வந்து இப்போ சரியான ஒரு தொடக்கம் இல்லை, பவர் பிளேலையும் ஒரு சரியான தொடக்கம் இல்லை, எல்லாத்துலேயுமே ஒரு ஃபெயிலியராக இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால அதை வந்து மாற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக அணியிலும் பிளேயிங் லெவல்லையும் மாற்றங்கள் இருந்தால் மட்டும்தான், இந்த ஒரு அப்டேட் வந்து கொடுத்தா மட்டும்தான் அணியின் மாற்றமும் மாறும், அணியின் வெற்றியும் மாறும் அப்படின்றதுக்காக இப்படி ஒரு முடிவை வந்து எடுத்திருக்காங்க. ஸோ கம்பல்சரியாக பார்த்தீங்கன்னா அணியில் வந்து எந்த மாற்றங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ முக்கியமான வீரர் டெவன் கான்வே அவர்கள் மட்டும் உள்ள வரதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு. மேபி ஒரு சில மாற்றங்கள் இருக்கலாம், அந்த ஒரு சில மாற்றங்கள் வந்து ஒரு ட்விஸ்டாகவே இருக்கு, யார் உள்ள வருவாங்க யார் வெளியே போவாங்க அப்படின்றதை எதிர்பார்க்காத முடியாத ஒரு அளவுக்கு இருக்கு. மேபி ஜெமி ஓவர்டன் வந்து உள்ளதா இருக்க போறாரு, அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக கண்டிப்பாக அணியில வந்து மாற்றங்கள் இருக்காது அப்படின்றது ஒரு கேள்வியா இருக்கு. பட் டெவன் கான்வே மட்டும் உள்ள வரதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு. ஒரு ஃபாரின் பிளேயரை வந்து தூக்கிட்டு டெவன் கான்வே வந்து உள்ள வச்சுட்டு ரச்சின் ரவீந்திராவை வந்து ஒண்டன் ஆட வச்சுட்டு அவர் ஒரு ஆஃப் ஸ்பின்னரா வந்து லெப்ட் ஆர்ம் ஆஃப் ஸ்பின்னரா வந்து அவரை சூஸ் பண்ணிட்டா கரெக்டா இருக்கும் அப்படின்ட்டு கேப்டன் கோச் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த அப்டேட் வந்து சிஎஸ்கே ரசிகர்களுக்கு ரொம்பவே ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்கு. ஸோ இதை கூடிய விரைவில் எடுத்தாகணும் அப்படின்றது எல்லாருடைய வேண்டுகோளாக இருக்கு. டெவன் கான்வேயை பொறுத்த வரைக்கும் அவருடைய ரீசன்ட் பர்ஃபார்மன்ஸ்ன்றதை பொறுத்தோ செம்மையாக தான் இருந்திருக்கு. இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் வந்து ரச்சின் ரவீந்திரா இன்ஜுரி ஆகிட்டு அவர் ரீப்ளேஸ்மெண்ட்டை மாற்றினதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து பிளேயிங் லெவலே ஆடாமல் போனதுக்கு ஒரு காரணமாக இருக்கு. அப்படி இல்லைனா கண்டிப்பாக டேரெக்டாக வந்து டெவன் கான்வே தான் வந்து இந்த பிளேயிங் லெவல் ஸ்குவாடில் வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷனாக ஓப்பனிங் வந்து அவர் தான் இருந்திருப்பாரு. ஸோ ரச்சின் ரவீந்திரா வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் மேன் ஆஃப் the series வாங்கினாரு, டோர்னமெண்ட் சீரியஸ் வாங்கினார் அப்படின்றதுக்காக அவர் வந்து அந்த ஃபார்ம் அவர்கிட்ட கண்டினியூஸாக இருக்கு அப்படின்றதுக்காக அவரை வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக டெவன் கான்வே உள்ள வந்தால் சிஎஸ்கே உடைய பேட்டிங் லைனப் கண்டிப்பாக ரொம்பவே ஸ்ட்ராங் ஆகும். டோட்டலி வந்து டீமுடைய ஸ்ட்ரென்த்துமே மாறத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ எல்லாரும் எதிர்பார்த்தது டெவன் கான்வே உள்ள வரணும் அப்படின்றது தான். இந்த காம்போ நல்லா இருக்கும், இந்த காம்போவை மீண்டும் வந்து பயன்படுத்தினா நல்லா இருக்கும் அப்படின்னு எல்லா ரசிகர்களும் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் இதுக்கான அப்டேட்கள் வந்து கிடைக்க போகுது. நாளை நடக்கக்கூடிய டெல்லிக்கு எதிரான போட்டியில் சிஎஸ்கே அணியில் எந்த மாதிரியான மாற்றங்கள் இருந்தால் நல்லா இருக்கும், டெவன் கான்வேவை உள்ள கொண்டு வந்தால் நல்லா இருக்குமா இல்லையா என்பதை பற்றி உங்களுடைய கருத்தை வந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ உங்களுடைய பிளேயிங் லெவனையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.